காப்போம் காப்போம்
காப்போம் காப்போம்.
வடலூர் பெருவெளி காப்போம் காப்போம் வள்ளலார் ஆன்மிகம் காப்போம் காப்போம் தமிழர்களே தமிழர்களே
வடலூர் பெருவெளி காப்போம் காப்போம். வள்ளலார் ஆன்மீகம் காப்போம் காப்போம். தமிழர்களே தமிழர்களே,
சன்மார்க்க உறவுகளே,
சன்மார்க்க உறவுகளே,
பெருவழி காக்கும் போராட்டம்,
பெருவழி காக்கும் போராட்டம்,
வாழ்வா சாவா போராட்டம்,
வாழ்வா சாவா போராட்டம்.
தடைகளை நீக்க வாருங்கள்,
தடைகளை நீக்க வாருங்கள்,
தடந்தோள் உயர்த்தி போராடுவோம்,
தடந்தோள் உயர்த்தி போராடுவோம்.
தமிழ்நாடு அரசே தமிழ்நாடு அரசே,
தமிழ்நாடு அரசே தமிழ்நாடு அரசே,
சிதைக்காதே சிதைக்காதே,
சிதைக்காதே சிதைக்காதே,
வள்ளலார் ஆன்மீகம் சிதைக்காதே,
வள்ளலார் ஆன்மீகம் சிதைக்காதே,
வைக்காதே வைக்காதே,
வைக்காதே வைக்காதே.
வடலூர் பெருவெளியில்
வடலூர் பெருவெளியில்
பன்னாட்டு மையம் வைக்காதே,
பன்னாட்டு மையம் வைக்காதே.
அமைத்திடு அமைத்திடு,
அமைத்திடு அமைத்திடு,
பன்னாட்டு மையத்தை
பன்னாட்டு மையத்தை
மாற்று இடத்தில் அமைத்திடு,
மாற்று இடத்தில் அமைத்திடு.
பெருவெளி என்பது வெற்றிடம் அல்ல,
பெருவெளி என்பது வெற்றிடம் அல்ல,
வள்ளலாரின் ஆன்மீக தத்துவம்.
வள்ளலாரின் ஆன்மீக தத்துவம்.
பெருவெளி என்பது வெற்றிடம் அல்ல,
பெருவெளி என்பது வெற்றிடம் அல்ல,
வள்ளலாரின் ஆன்மீக தத்துவம்.
வள்ளலாரின் ஆன்மீக தத்துவம்.
சன்மார்க்க நெறியின் சங்கமம்,
சன்மார்க்க நெறியின் சங்கமம்,
சன்மார்க்க நெறியின் சங்கமம்.
சன்மார்க்க நெறியின் சங்கமம்.
வள்ளலார் பெருவெளி
வள்ளலார் பெருவெளி
ரியல் எஸ்டேட் நிலம் அல்ல,
ரியல் எஸ்டேட் நிலம் அல்ல,
வள்ளலார் பெருவெளி
வள்ளலார் பெருவெளி
ரியல் எஸ்டேட் நிலம் அல்ல,
ரியல் எஸ்டேட் நிலம் அல்ல,
கட்டிங் போடும் களம் அல்ல,
கட்டிங் போடும் களம் அல்ல,
வழிபாட்டு மையம் வழிபாட்டு மையம்,
வழிபாட்டு மையம் வழிபாட்டு மையம்.
வள்ளலார் பெருவெளி வழிபாட்டு மையம் வழிபாட்டு மையம்,
வள்ளலார் பெருவெளி வழிபாட்டு மையம் வழிபாட்டு மையம்.
அழிக்காதே அழிக்காதே,
அழிக்காதே அழிக்காதே,
வள்ளலார் பெருவெளியை
வள்ளலார் பெருவெளியை
அழிக்காதே அழிக்காதே,
அழிக்காதே அழிக்காதே.
விற்பனை செய்து பிழைப்பதற்கு
விற்பனை செய்து பிழைப்பதற்கு
பெருவெளி என்பது திடல் அல்ல,
பெருவெளி என்பது திடல் அல்ல,
திடல் அல்ல, திடல் அல்ல,
திடல் அல்ல, திடல் அல்ல.
பல வெளிகளை உள்ளடக்கிய
பல வெளிகளை உள்ளடக்கிய
சன்மார்க்கத்தின் குறியீடு,
சன்மார்க்கத்தின் குறியீடு,
மெய்யியலின் குறியீடு.
மெய்யியலின் குறியீடு.
தமிழ்நாடு அரசே தமிழ்நாடு அரசே,
தமிழ்நாடு அரசே தமிழ்நாடு அரசே,
கட்டாதே கட்டாதே,
கட்டாதே கட்டாதே,
பெருவெளிக்குள் பன்னாட்டு மையம்
பெருவெளிக்குள் பன்னாட்டு மையம்
கட்டாதே கட்டாதே,
கட்டாதே கட்டாதே,
வெட்டாதே வெட்டாதே,
வெட்டாதே
சன்மார்க்க வெளியினை
சன்மார்க்க வெளியினை
வெட்டாதே, வெட்டாதே.
வெட்டாதே, வெட்டாதே.
தமிழ்நாட்டு முதல்வரே,
தமிழ்நாட்டு முதல்வரே,
வள்ளலார் பன்னாட்டு மைய
வள்ளலார் பன்னாட்டு மைய
அறிவிப்பை விளம்பரம் செய்த
அறிவிப்பை விளம்பரம் செய்த
முதல்வரே, முதல்வரே,
முதல்வரே, முதல்வரே,
கால்கோள் விழாவை
கால்கோள் விழாவை
கமுக்கமாக நடத்தியது ஏன்?
கமுக்கமாக நடத்தியது
நடத்தியது ஏன்? நடத்தியது ஏன்?
நடத்தியது நடத்தியது.
கால்கோள் விழாவை கமுக்கமாக நடத்தியது ஏன்?
கால்கோள் விழாவை கமுக்கமாக நடத்தியது.
ஏவாதே, ஏவாதே,
ஏவாதே, ஏவாதே.
காவல்துறை மூலம் ஏவாதே, ஏவாதே,
காவல்துறை மூலம் ஏவாதே, ஏவாதே.
காவல்துறை மூலம் அடக்குமுறைகளை ஏவாதே.
காவல்துறை மூலம் அடக்குமுறைகளை ஏவாதே.
போடாதே, போடாதே,
போடாதே, போடாதே.
பொய் வழக்குகள் போடாதே.
பொய் வழக்குகள் போடாதே.
பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே.
கருத்துரிமை பறிக்காதே.
கருத்துரிமை பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே.
கருத்துரிமையை பறிக்காதே.
கருத்துரிமையை பறிக்காதே.
மிரட்டாதே, மிரட்டாதே, சன்மார்க்க உறவுகளை, சன்மார்க்க உறவுகளை
மிரட்டாதே, மிரட்டாதே. சன்மார்க்க உறவுகளை, சன்மார்க்க உறவுகளை
மிரட்டாதே, மிரட்டாதே.
மிரட்டாதே, மிரட்டாதே.
திமுக அரசே, திராவிட அரசே,
திமுக அரசே, திராவிட அரசே,
போடாதே, போடாதே, இரட்டை வேடம் போடாதே.
போடாதே, போடாதே. இரட்டை வேடம் போடாதே.
அழிக்காதே, அழிக்காதே, தமிழர்களின் ஆன்மீகத்தை அழிக்காதே, அழிக்காதே.
அழிக்காதே, அழிக்காதே. தமிழர்களின் ஆன்மீகத்தை அழிக்காதே, அழிக்காதே.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம்.
அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம்.
வலுவானது, வலுவானது,
வலுவானது, வலுவானது,
வலுவானது, வலிமையானது.
வலுவானது, வலிமையானது.
ஆதிக்கத்தை விடவும்
ஆதிக்கத்தை விடவும் அறமே வலுவானது.
அறமே வலுவானது. பொய்யை விட உண்மை வலுவானது, வலுவானது.
பொய்யை விட உண்மை வலுவானது, வலுவானது.
புரிந்து கொள், புரிந்து கொள், தமிழ்நாடு அரசே புரிந்து கொள்.
புரிந்து கொள், புரிந்து கொள். தமிழ்நாடு அரசே புரிந்து கொள்.
உடனே அகற்று, உடனே அகற்று.
உடனே அகற்று, உடனே அகற்று.
பெருவெளி ஆக்கிரமிப்புகளை உடனே அகற்று, உடனே அகற்று.
பெருவெளி ஆக்கிரமிப்புகளை உடனே அகற்று, உடனே அகற்று.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
பெருவழி காக்க போராடிய
பெருவழி காக்க போராடிய
வள்ளலார் அன்பர்கள் மீது போடப்பட்ட வழக்குகளை திரும்ப பெறு, திரும்ப பெறு.
வள்ளலார் அன்பர்கள் மீது போடப்பட்ட வழக்குகளை திரும்ப பெறு, திரும்ப பெறு.
தெய்வத்தமிழ் பேரவை, தெய்வத்தமிழ் பேரவை, வள்ளலார் பணியகம், வள்ளலார் பணியகம்.